கழுத்தில் இந்த இடத்துல ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெப்பீசியஸில் வலி, இல்லை ஒரு பக்கம் தலைவலி, தலை சுத்தல், இது மாதிரிலாம் இருக்கிறது. அப்புறம் கண் மயமயன்னு, தாடையில் டிஎம்ஜேல வலி, பல்லில் வலி, இப்படியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து கழுத்தில் ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற வலி தான். ஸ்பைனல் கார்டில் கழுத்தெலும்பு தேஞ்சு போய் ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி, நரம்பு அழுத்தி தான் இது மாதிரி வருது. அப்படின்னா எய்தர் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால் வர்ற சர்வைக்கோஜெனிக் பெயினோ, இல்லைன்னா cervical strain, cervical spondylitis, cervical spondylosis, இல்லைன்னா disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இதுதான் அந்த நோய். இது எக்ஸசைஸ் பண்ணால் டோட்டலாக சரியாயிடும், சரிங்களா? இந்த மாதிரி வலிக்கிற வலி, அதுக்கப்புறம் ஸ்கேப்புலால வலிக்கலாம், செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்கலாம், இந்த ரிப்ஸு, ஸ்டர்னம், அப்புறம் இங்கெல்லாம் வலி வரலாம், கையில் கரண்ட் விட்ற மாதிரி, கை விரல் மரமரப்பு, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, பால்பிட்டேஷன் வர்றது, இதய துடிப்பு அதிகமாக, இல்லை மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விதத்தில் இந்த வலி, இந்த சர்வைக்கல்ல இருக்கிற இம்பேக்ட் உங்களுக்கு வெளியில் தெரியலாம். அது தவிர வெர்டிகோ, திரும்பினா வெர்டிகோ, படுத்தாலே தலை சுற்றுறது, எந்திரிச்சா தலை சுற்றுறது, ஒரு பக்கம் திரும்பினா சுற்றுறது, பொசிஷனல் வெர்டிகோ, அப்புறம் வெஸ்டிபுலார் டிஸ்ஃபங்க்ஷன், அந்த மாதிரி காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, இம்பேலன்ஸ் வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கலாம். இதெல்லாம் எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய் தான். இதில் இப்போ நான் சொன்ன எல்லா நோயுமே சர்வைக்கல்லிருந்து வர்றதோட ஒரு ஒவ்வொரு சிம்டம். அதுக்கெல்லாம் தனித்தனி நோயின்னு நினச்சி நீங்கள் தனியாக டீல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்யூரே ஆகாது. சர்வைக்கலுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணால் எல்லாமே நான் சொன்ன எல்லா சிம்டம்ஸ் ஆர் எல்லா நோயுமே உங்களுக்கு போயிடும், எல்லா டிசீஸும் போயிடும். ஸோ இப்போ அதுக்கான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். 1 6 7 2 3 7 3 6 7 4 10 counts. 1 2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை எலிவேஷன், ரிலாக்ஸ். அப்புறம் 5 10 கவுண்ட்ஸ் வச்சுருக்கணும். இப்படி விரித்து 10 கவுண்ட்ஸ். திரும்ப 2 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 6 7 8 9 10 4 5 6, 7 times. Okay, next is இதுக்கு அடுத்து கை கோர்த்து இப்படி 2 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி பிடிச்சிக்கணும், இழுத்து பிடிக்கணும். ஸ்ட்ரெச் பண்ணி பிடிச்சி தான் கீழே போடணும். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ நான் 6-7 எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணி இந்த நோயிலேருந்து முழுசாக குணமாகலாம். இது இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி ட்ரபிள் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணி ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ண முடியும். இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்னால், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால தான் வருது. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்க பாருங்கள். பழங்கள், காய்கறிகள் நல்லா சாப்பிடுங்க. தண்ணி 3-4 லிட்டர் குடிங்க. நைட்லாம் நல்லா தூங்குங்க. மல்லாந்து படுத்தா சின்னதாக தலைவாணி வைங்க. மல்லாந்து படுத்தா சைடில் படுத்தா கொஞ்சம் பெரிய தலைவாணி வைங்க. அண்டு இது வேக வேகமாக வேலை செய்கிறது, ரொம்ப பைக் ஓட்டுறது, அப்புறம் வந்து ராங்கான பெட்டில் படுக்கிறது, அது மாதிரி வேணாம். படுத்துட்டு எந்திரிக்க, படுக்கிறப்போ சைடில் திரும்பி கையை ஊனி படுங்க. எந்திரிக்கிறப்போ சைடில் திரும்பி கை ஊனி எந்திரிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் போஸ்டர்லாம் ஸ்ட்ரெயிட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். கம்ப்யூட்டரையோ செல்ஃபோனையோ லேப்டாப்பையோ நேராக பார்க்குற வழக்கத்தை வச்சுக்கோங்க, குனிஞ்சு பார்க்காதீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.